மாணவர்கள் விடுமுறை தினத்தை பயனுள்ளதாக மாற்றுவதற்கும் தமிழ் மீது கொண்டுள்ள பற்றை அதிகப்படுத்துவதற்கும் தோரணமலை கோவில் நிர்வாகத்தின் சார்பில் மாணவர்களுக்கு போட்டிகள் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள தோரணமலை கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக விளங்கி வருகின்றது. இந்த நிலையில் கோவிலில் பரம்பரை அறங்காவலர் செண்பகராமன் மாணவர்களுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் தோரணமலை கோவிலில் மாணவர்கள் விடுமுறையை பயனுள்ளதாக மாற்றுவதற்காகவும் தமிழ் மீது பற்றினை அதிகரிப்பதற்கும் வகையில் திருக்குறள் ஒப்புவித்தல், வினாடி வினா மற்றும் 2 நிமிடம் இடைவிடாமல் தமிழில் பேசுவது என பல்வேறு போட்டிகள் நடைபெற உள்ளதாகவும் இதற்கு பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை அழைத்து வந்து இதில் பங்கு பெற்று சிறப்பிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் காலை மாலை அன்னதானம் கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
வணக்கம். தோரணமலை முருகன் கோயில் தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்துள்ளது. இந்த தோரணமலையில் ஒவ்வொரு மே மாத அனைத்து ஞாயிற்றுக்கிழமையிலும் இப்பகுதி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் பல நிகழ்ச்சிகள் கடந்த ஆண்டுகளில் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுபோல இந்த வருடமும் மே மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையான வரும் 4ஆம் தேதி அதிகாலை முதலே மாணவர்களுக்கு தமிழில் பேசுதல் பேச்சு போட்டி மற்றும் வினாடி வினா, திருக்குறள் ஒப்புவித்தல் மற்றும் ஆங்கிலம் கலக்காத தூய தமிழில் பேசுதல் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடத்தப்பட இருக்கிறது. இதில் தங்களது பிள்ளைகளையும் அழைத்து வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கோயில் நிர்வாகம் சார்பாக அழைக்கிறோம். காலை மதியம் அன்னதானம் நடைபெறும். அதிகாலையிலே வந்து சுவாமி தரிசனம் செய்து முருகனை வழிபட்ட பின் இங்கே இந்த நிகழ்ச்சிகளிலும் தங்கள் பிள்ளைகளையும் தங்கள் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அனைவரின் குழந்தைகளையும் அழைத்து வருமாறு கோயில் நிர்வாகம் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். நன்றி.